ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி பதினொன்றாவது திருப்புகழ் பொது மகளிர் மேல் மயக்கம் வரவேண்டி பாடியது. வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் வந்தவர் தங்கள் வாதை கண்டவர் வங்கனமுன் தெரியாமல் அன்புகள் பல பேசி மஞ்சமிருந்தனுராக விந்தைகள் தந்த கடம்பிகள் ஊரல் உண்டி மண்டைகள் கண்டிதமாய் மொழிந்திடும் உரையாலே சஞ்சலமும் தருமோகலண்டிகள் இன்சொல் புரிந்து காத தொண்டி தங்கமும் என்பதையே புரிந்தவன் அயராதே. தங்களில் நெஞ்சகமே மகிழ்ந்தவர் கெஞ்சி நடம் பயில் வேசை முண்டை தந்த சுகம் தனையே உகந்துடல் மெலிவேனோ. கஞ்சன் விடும் சகடாசுரன் படவென்று குருத்தி ஏரி மங்கைய கண்கள் சிவந்திடவே கலந்தருள் முறையாலே. கண்டு மகிழ்ந்தழகாயிருந்திசை கொண்டு விளங்கிய நாளில் அன்போடு கண்டு குளிரும் திருமால் மகிழ்ந்தருள் மருகோனே. குஞ்சரவதியும் மான் மடந்தையும் இன்பம் மிகுந்திடவே அணைந்த குன்றென வந்தருள் நீபம் முந்திய மணி மார்வா. கொந்த விழும் தடமே நிரம்பிய பண்பு தரும் திருவாவினன்கோள் குன்றுகள் எங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. குஞ்சரவதியும் மான் மடந்தையும் இன்பம் மிகுந்திடவே அணைந்த குன்றென வந்தருள் நீபமுந்திய மணி மார்ப. கொந்த விழும் தடமே நிரம்பி பண்பு தரும் திர் ஆவினன்கோள் குன்றுகள் எங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கம்சனால் ஏவப்பட்ட சகடாசுரனை கொன்றவரும், கோபிகளின் ஆடைகளை கவர்ந்து குருந்த மரத்தின் மீது ஏறியவரும், ருக்மிணி முதலிய கோபியர்களின் விருப்பமானவரும், உலகில் தர்ம முறை நிலை பெறும்படி செய்து கண்டு மகிழ்ந்தவரும், அழகான வேணுகானம் புரிந்து அந்நாளில் அன்பு செய்து கண்கள் குளிர்ந்த கண்ணபிரான் மகிழ்ச்சி கொள்கின்ற திருமருகரே, தெய்வயானை அம்மை வள்ளி அம்மை இருவரும் தழுவிய மலை போன்ற உயர்ந்த கடப்ப மலர் மாலை தரித்தும் ரத்னமணி மாலைகளுடன் கூடிய திருமார்பை உடையவரே, பூங்கொத்துகள் மலர்கின்ற நீர்நிலைகள் நிரம்பியதும் பண்பாட்டினை தருவதுமாகிய திரு ஆவினன் குடியிலும் ஏனைய மலைகள் எல்லாவற்றிலும் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, வஞ்சனைகள் செய்யும் மாயங்கள் செய்யும் வம்புக்காரிகளும் துன்புறுத்துவோருமான உண்மையான அன்பு இன்றி அன்பு போல் பேசி களவு வித்தை புரியும் வேசைகளும் மோகப் பெண்களும் ஆகிய விலை மாதர்களின் கூட்டுறவையே விரும்பி யான் அதில் அயற்சி அடைந்து அம்மக்களிடமே உள்ளம் உவந்து உழன்று வாழ்ந்து நடனம் புரிந்தும் அவர்கள் சுகத்தை விரும்பிய அடியேன் உடல் மெலிய கடவேனோ? அவ்வண்ணம் கெடாது அருள் புரிவீராக என்று இறைவனிடம் கெஞ்சுகிறார் அருணகிரிநாதர். திருமால் முத்தொழிலை காக்கும் முருகனைக் கண்டு மெச்சி மகிழ்வார். அறிவு மூளையில் அமைந்துள்ளது, பண்பு உள்ளத்தில் அமைந்துள்ளது. மனிதனை மனிதனாக்குவது பண்பு எனப் பொருள்படும். பண்பினை வழங்குகின்ற திருத்தலம் திரு ஆவினன்குடியாகும். திருமால் மருகரே, ஆவினன்குடி அரசே, மாதர் மயில் தீர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் அறநெறியில் நின்று வாழ, வேதநூல் தர்மங்களை பின்பற்றி பண்புடையவர்களாய் வாழ எல்லாம் வல்ல ஞான பண்டிதன் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.